Hello friends, welcome back to our channel Ellamae kadavul setting. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம மார்கழி மாதம் பிறந்தாச்சுங்க. காலையில் நான் ஒரு 4:30 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். ஸோ எந்திரிச்சிட்டு நைட்டே வந்து நான் வந்து விளக்குலாம் வந்து தண்ணியில் போட்டு எடுத்து அதை வந்து காய வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு வந்து குங்குமம் மஞ்சள் நான் மார்கழி மாதம் எப்படி வழிபடணும் அப்படின்றத நான் தனி பதிவாகவே நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். ஸோ நான் எப்படி வழிபட்டேன் அப்படின்றத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே குங்குமம் மஞ்சள் வைக்கிறதுல ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம குங்குமம் மஞ்சள் வைக்கும்போது சிந்தும், நிறைய கொட்டும், ஒட்டாமல் இருக்கும்ல. ஸோ அதனால் வந்து நான் மஞ்சள் கூட எப்போவும் சந்தனமும் தண்ணிக்கு பதிலாக பன்னீரும் ஊற்றிக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாசனையாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஸோ அது வந்து எங்கேயுமே சிந்தாது. ஸோ அதுக்கு வந்து பட்ஸ் நம்ம வீட்டில் இருக்க திங்ஸ் வச்சே தாங்க யூஸ் பண்ணலாம். நம்ம பட்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த பட்ஸில் ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த சந்தனமும் மஞ்சளும் சேர்த்து பன்னீர் ஊற்றி நல்லா வந்து அதை குழச்சிக்கணும், நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு. குங்குமமும் அதே மாதிரி செஞ்சுக்கணும். ஸோ இது ரெண்டும் செஞ்சுட்டு இந்த வருஷம் வந்து நான் 2 புது அகல் விளக்கு வாங்கியிருந்தேன். மேலே வந்து காற்றுலாம் இதுவாகாத இருக்கா மாதிரி. ஸோ அதுக்கு வந்து நான் முதல்ல வந்து குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சாச்சு. ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து ரோட்டில் வாசல் இருக்கும். ஸோ வாசலில் 2-3 விளக்கு ஏற்றணும். அதுக்கடுத்து இது வந்து தாமரை விளக்கு மாதிரி ஒன்று. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா துளசி மாடம் இருக்குது. அதுக்கப்புறம் 2 வாசல், அதாவது பழைய வீடு மாதிரி இருக்கும் பார்த்திங்களா. ஸோ 2 பக்கம் வாசல் இருக்கிறதுனால நிறைய விளக்கு நாங்கள் வந்து ஏற்ற வேண்டியதாக இருக்கும் மார்கழி மாதம். ஸோ நீங்கள் 2 விளக்கு ஏற்றினாலே போதும் நிலவாசலில். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். ஸோ மஞ்சள் குங்குமம் இப்படி வைக்கிறதுனால நமக்கு வந்து சிந்தாது, நம்ம கையிலையும் ஒட்டிட்டு ரொம்ப நேரம் வந்து அது ஒரு இதுவாக இருக்குது, நம்ம நகத்துலலாம் போகாது. ஸோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. நம்ம வந்து அகல் வைக்கும்போது எப்போவுமே தரையில் வச்சு நம்ம வந்து விளக்கேற்றக்கூடாது. அதுக்கு வந்து பிளேட்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ அதனால் பிளேட்ஸுக்குமே நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக அந்த பட்ஸ் யூஸ் பண்ணி மஞ்சள் குங்குமம் அழகாக வச்சாச்சு. ஸோ இது நம்ம பண்ணுறதுனால நமக்கு வந்து க்ளீனிங் கொஞ்சம் நமக்கு மிச்சம். ஸோ நிறைய இடத்துல நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து நம்ம கால் மிதிப்படாத இடத்துல படும். ஸோ சிந்துச்சுன்னா அது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இருக்காமல் இருக்கிறதுக்கு இது ஒரு அழகாக ஒரு டிப்ஸ் மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ நான் எப்போவும் வந்து இந்த பட்ஸ் யூஸ் பண்ணி வந்து வைப்பேன். ஸோ அடுத்தது குங்குமம் வச்சாச்சு. ஸோ அந்த மஞ்சள் லைட்டாக காஞ்சதும் நம்ம மேலே வந்து குங்குமம் வச்சுட்டு வந்தோம்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் எப்போவுமே நம்ம வந்து 4 மணிக்கு மேலே தூங்கவே கூடாது. அட்லீஸ்ட் 4 மணிக்கு எந்திரிக்க கஷ்டமாக இருந்ததுன்னா 5 மணிக்கு ஆகிலும் நம்ம எந்திரிக்கிறது அவ்வளோ நல்லது. ஏன்னா மார்கழி மாதம் வந்து தேவர்களை வந்து அவங்க வழிபடுறதுக்கான ஒரு மாதமாக இருக்குது.
நம்ம அந்த டைமில் வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினைக்கிறது நடக்கும். ஸோ அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்? இந்த ஒரு தூக்கமும் அப்படின்ற ஒரு விஷயத்த கொஞ்சம் நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி எந்திரிச்சோம் அப்படின்னா நமக்கு இயற்கை காற்றை சுவாசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கும். அண்ட் நமக்கு வழிபடுறதுக்கான ஒரு சான்ஸும் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே நம்ம குங்கும மஞ்சள் வச்சு எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்து நம்ம பஞ்சக்கூட்டு எண்ணெயோ இல்லைனா வந்து நெய்யோ உங்களால் என்ன முடியுமோ ஸோ அதை வந்து அந்த விளக்குலாம் ஊற்றிட்டு சிந்தாமல் எப்போவுமே வந்து நம்ம திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம எல்லாத்துக்குமே திரி போடணும். ஸோ இது பார்த்திங்கன்னா தாமரை பூ அகல் சொன்னோம் பார்த்தீங்களா, இங்கே வந்து நம்ம உள்ளே வந்து சின்ன அகல் மாதிரி இருக்கும். ஸோ அதை சுற்றி நான் வந்து பூ போட்டு வைப்பேன். ஸோ வாசலில் வைக்கும்போது அழகாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால அதை சுற்றி பூ போட்டாச்சு. இது வந்து மேலே மூடுற கவர் மாதிரி. ஸோ இது ரெண்டு தான் நான் வந்து இந்த வருஷம் வாங்கியிருந்தேன் மார்கழி மாதத்துக்காக. ஏன்னா ரோட்டில் வந்து காற்று அதிகமாக வீசும். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து தீபம் வந்து இங்கே அங்கே அலையக்கூடாது அப்படின்றதுனால அழகாக வந்து அந்த மாதிரி மூடி மாதிரி செட் பண்ணுறதுக்காக வாங்கிட்டேன் இந்த வருஷம். எப்போவுமே அது போன வருஷத்தை வேறு மாதிரி வச்சேன், இந்த வருஷம் வந்து சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய்லாம் ஊற்றி திரி போட்டாச்சு. திரி போட்டு நம்ம வீட்டிலேருந்து வெளியில் ஏற்றிட்டு போகக்கூடாது, எப்போவுமே நம்ம வாசல்லேருந்து ஏற்றிட்டு வரணும். ஸோ நான் வந்து கொஞ்சம் சுச்சுவேஷனால் இன்றைக்கி என்னால் கோலம் போட முடியல, எதுவுமே பண்ண முடியல. எங்கள் அத்தை தான் வந்து செஞ்சாங்க. ஸோ அவங்க அத்தை கோலம் போட்டாங்க. நான் வந்து இங்கேருந்தே ஏற்றி கொடுத்த விளக்கு. ஸோ அங்கே கிட்டே போயிட்டு கேட்டு கிட்டே அவங்க தான் வச்சாங்க, எங்கள் வீட்டில் தான் வச்சாங்க. ஸோ அந்த விளக்கு திரியெல்லாம் போட்டு நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், விளக்கு ஏற்றிட்டு அடுத்து நம்ம பூஜை ரூமில் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஏற்றிக்கிட்டே வந்துடணும். நம்ம எப்போவுமே வெளியிலிருந்து தான் உள்ள பூஜை ரூமுக்கு விளக்கு ஏற்றிட்டு போகிற பழக்கம் வச்சுக்கணும் எப்போவும். ஸோ அந்த மாதிரி நம்ம வெளியிலேருந்து ஏற்றிட்டு போகணும். கண்டிப்பாக மார்கழி மாதத்தில் நம்ம திருப்பாவை பாசுரங்களும் திருவெம்பாவையும் நம்ம பாராயணம் பண்ணணும். ஸோ எனக்கு படிக்க தெரியாது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஃபோனில் நிறைய இருக்குது, நெட்டில் நிறைய இருக்குது, நீங்கள் வந்து அதை காதால் கேட்கலாம். ஸோ வாசலில் வந்து எங்கள் அத்தை கோலம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கோலத்துக்கு நடுவில் ரெண்டு பக்கமாக வாசலில் வந்து விளக்கு வச்சு கோலத்துக்கு நடுவில் நான் பூ போட்டேன் பார்த்தீங்களா, தாமரை பூ, அந்த விளக்கு வச்சாச்சு. அதுக்கடுத்து துளசி மாடத்தாண்ட தாமரைப்பூ விளக்கு ஒன்று நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேன். ஸோ அந்த தாமரைப்பூ விளக்கு இது வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு வாசல் இருக்குன்னு சொல்லிட்டு அதனால் ரெண்டு வாசல் பக்கத்துலேயும் வச்சாச்சு. இது வந்து துளசி மாடத்துக்கு முன்னாடி இருக்க கோலம். ஸோ தாமரைப்பூ விளக்கு, அதுக்கடுத்து அங்கேயும் மூடி போட்ட ஒரு விளக்குலாம் வச்சு அழகாக, ஏன்னா வந்து மார்கழி மாதத்தில் ரொம்ப மங்களகரமாக வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் நிறைய விளக்கே வந்து நான் ஏற்றி வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு அடுத்து நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு பூஜை பண்ண ஆரம்பித்தாச்சு. ஸோ வீட்டுக்குள்ளே போயிட்டு பூஜை பண்ணிவிட்டு என்னோடய மார்கழி மாதம் ஃபஸ்ட்டு நாள் வந்து ரொம்ப நல்லதாகவே நடந்தது. ஸோ அதுக்கடுத்து என் தங்கச்சி வந்து அவங்க போட்டிருந்த கோலமும் எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து நான் இந்த கோலம் தான் வந்து அவங்க போட்டிருந்தது.
ஸோ அதுவும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நம்மளால் நிறைய கலர் கொடுக்க முடியல அப்படின்னாலும் ஒரே ஒரு செம்மண் ஆர் ஏதாச்சும் ஒரு கலர் வந்து சும்மா லைன் மாதிரி நம்ம கொடுத்தா கூட ரொம்ப நல்லது. ஸோ அரிசி மாவை நம்ம கோல மாவை கூட மிக்ஸ் பண்ணி போட்டால் அவ்வளோ நல்லது. ஸோ நம்ம வழிபாடு இப்படி தான் வந்து நான் வந்து இன்றைக்கி முடித்தேன். நம்ம திருப்பாவை பாசுரம் ஃபஸ்ட்டு பாசுரம் பார்ப்போம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நல்நாளால் நீராட போதுவீர் போதுமினோர் நேழிழையீர் சீர்மல்கு ஆயர்பாடி செல்வ சிறுமீர்களால் கூர்வேல் கொடுந்தொழிலான் நந்தகோபன் குமரன் ஏராந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்ற நம்ம திருப்பாவை பாசுரமை வந்து நம்ம வந்து பாராயணம் பண்ணணும். அடுத்து நம்ம பாராயணம் பண்ண வேண்டியது திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் இலா அரும்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்று புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தான் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இப்படி நம்ம திருவெம்பாவை பாடல்களை வந்து நம்ம வந்து பாராயணம் செய்யணும். இந்த மாதிரி நம்ம வந்து காலையில் எந்திரிச்சு விளக்கேற்றி வீட்டில் வந்து வழிபடுறதுனால நம்ம குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் நீங்கும், நம்மளோட வேண்டுதல்கள் நிறைவேறும். ஸோ எந்த மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் கடவுள் வந்து நம்ம கூட துணை இருப்பாங்க. கண்டிப்பாக கடவுளோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.